இந்த திவாகர்லாம் என்னங்க, அவரை பார்த்தாலே வெறுப்பா இருக்குங்க. அவரை புடிச்சு எதுக்குங்க இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவர்கிட்ட உண்மையாலுமே அவர் பண்றது காமெடின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
மேடம், நான் வந்து சுத்தி இன்டைரக்ட்டா சொன்னேன். நீங்க பேரோடயே மென்ஷன் பண்ணிட்டீங்க.
<laughs>
நான் தான் சொல்றேனே. ஒண்ணுமே இல்ல. அவர் வந்து சொல்றது வந்து நம்ம நீங்களே சொல்லுங்க. சின்ன வயசுல நம்ம டிராமா காம்படிஷன் இல்லாத ஸ்கூல் எந்த ஸ்கூல் இருக்கு?
ஆஹா, எல்லாத்துலயுமே இருக்கும்.
எல்லாத்துலயுமே இருக்கு. நீங்களும் வேஷம் போட்டிருப்பீங்க. நாமளும் வேஷம் போட்டிருப்போம். ஆன்னு இப்படி உட்காந்துருந்தேன்னா, அப்படி கண்மைலாம் அப்படி வரைவாங்க. எல்லாரும் இங்க லிப்ஸ்டிக்லாம் இப்படி போடுவாங்க. அப்படியே போயிட்டு அப்படியே பொம்மை மாரி இப்படி பண்ணிட்டு இப்படி எல்லாரோட லைஃப்லயுமே அது இருக்கும். எல்லாரோட லைஃப்லயுமே இருக்கும். அதே மாரி காலேஜ் லைஃப் பார்த்தீங்கன்னா, காலேஜ் லைஃப்லயும் வந்து கல்ச்சர் புரோகிராம் சொல்லிட்டு எல்லா காலேஜ்லயுமே எல்லாருமே அத கிராஸ் பண்ணி தான் நம்ம வந்திருப்போம். ஆனா நான் காலேஜ் லைஃப்ல அப்படி இருந்தேன். நான் ஸ்கூல் லைஃப்ல அப்படி இருந்தேன். யாரு தான்யா இல்ல?
ம்.
யாரு தான் ஸ்கூல் லைஃப்ல நடிக்கல? யாரு தான் வந்து காலேஜ் கல்ச்சர்ல நடிக்கல? எல்லாரும் தான் நடிச்சிருக்காங்க. எல்லாருமா?